கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா முப்பத்தி ரெண்டு இருபது. நீர்வளம் பொருந்திய இடங்களிலெல்லாம் விதை விதைக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். நீதியுள்ள ஜனங்கள் தங்கள் அன்றாட தேவைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் ஆண்டவரை மாத்திரமே நோக்கி பார்ப்பார்கள். தங்களுக்கு ஒரே அடைக்கலமான கர்த்தரை மாத்திரம் அவர்கள் நோக்கி பார்க்கிறபடியால் சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருப்பார்கள். தேவ ஆவியானவரால் நடத்தப்படுகிற சகல வழிகளிலும் அவர்கள் விதைத்து கொண்டே இருப்பார்கள். நீதிமான்கள் செய்கிற காரியம் எதுவாயிருந்தாலும் கர்த்தர் அதை வாய்க்கச் செய்வார். அவர்கள் கர்த்தரை நம்பியிருப்பதினால் அவர்களை பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். ஏனென்றால் கர்த்தர் சொல்வதையே அவன் செய்கிறான். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களானால் அவருடைய ஆவியானவரால் நடத்தப்படுவீர்கள். நீங்கள் தேவ ஆவியானவரால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் கர்த்தருக்கு மகிமையை கொண்டு வரும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் கர்த்தர் உங்களை பாக்கியவான் என்று அழைக்கிறார். நீங்கள் நீரோட்டம் மிகுந்த இடங்களில் விதைக்கிறீர்கள். ஆகவே எப்பொழுதும் அதற்கேற்ற செழுமையும் வளமையும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். நீங்கள் எப்பொழுதும் வளமையும் பசுமையுமாய் இருப்பீர்கள். உங்கள் இலைகள் காய்ந்து போவதில்லை. வறட்சியான காலங்களிலும் அவைகள் அவைகள் குறைவுபடுவதே இல்லை. அதற்கான ஒரே காரணம், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரால் எப்பொழுதும் போஷிக்கப்படுகிறீர்கள். உங்களுக்கு தேவையான சத்து கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரமே வருகிறது. உங்களுடைய ஆசீர்வாதத்தின் ஆணிவேராக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, எல்லா நேரங்களிலும் நீங்கள் வளர்ந்து கனி கொடுத்து பசுமையும் புஷ்டியுமாய் இருப்பீர்கள். உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அழைப்பதில் ஆண்டவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். நீங்கள் முற்றிலுமாய் தேவனை சார்ந்து வாழ்வதையே அவர் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். ஆகவே தேவனை சார்ந்து வாழ்ந்து ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையில் அறுவடை செய்யுங்கள். உங்கள் ஆசீர்வாதங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்மை நம்பி நாங்கள் நீரோட்டமான இடங்களில் விதை விதைக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் விதைக்கும் போது ஆண்டவரே, நூறு மடங்கு பலனை கர்த்தர் கட்டளையிட்டு எங்களை பாக்கியவான்களாய் மாற்றுகிறதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எந்த காரியங்களுக்கும் உம்மை நோக்கி பார்த்து ஜீவிக்கும் போது நீர் எங்கள் காரியங்களை வாய்க்கச் செய்கிறீரப்பா. அதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எதை செய்தாலும் அது உமக்கு மகிமையை கொண்டு வரட்டும் ஆண்டவரே. எங்கள் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தாழ்ச்சி அடைந்து போவதே இல்லை, குறைபட்டு போவதே இல்லை அப்பா. நீர் எங்களை உயர்த்தி கொண்டே இருப்பீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.